தத்தி தாதூதுதி தாதூதுதி தத்துதி துத்தி துதைத்தி துதைதித்தா தூதுதி தித்தித்த தித்தித்த தாதேது தித்தித்த தெத்தாதோ தித்தித்த தாது என்று தகர வரிசையிலும் தமிழில் பாடல் அமைந்திருக்கிறது என்றால் இதைவிட ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டை செம்மொழியாம் தமிழ் மொழிக்கு என்னால் அர்ப்பணிக்க முடியாதெனில், ஆம், அதுவே தமிழ் மொழி, அதுவே எம் செம்மொழி. பிறந்து சிறந்த மொழிகளுக்கு மத்தியில் சிறந்தே பிறந்திட்ட தாய்மொழியாம் தமிழ்மொழி என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றாகத்தான் இருக்கிறது. கல் தோன்றி மண் தோன்றா காலம் முன்னே முன் தோன்றிய மூத்த குடி என் தமிழ் குடி என்று மார்த்தொட்டு சொல்லும் அளவிற்கு நாம் எல்லாம் வளர்ந்திருக்கிறோம் என்றால் தமிழின் பெருமையும் தமிழ் மொழி செம்மொழி என்பதற்கான அடையாளத்தையும் இதை தவிர வேறு யாராலும் எடுத்து கூற முடியாது. சொல்ல போனால் நம்முடைய மூதாதையர்கள் எல்லாம் பின்பற்றிய ஒரு வழக்கத்தை தான் இன்று மருவி இன்றைக்கு இருக்கும் நவீனத்துவம் இருக்கிறது அதுவே செம்மொழி, அதுவே தமிழ்மொழி. செம்மொழியாக உலக அரங்கில் ஒரு 6-7 மொழிகள் பார்க்கப்படும் போதும் கூட இன்றைக்கு கீழடி அகலாராய்ச்சியில் நாம் கண்டிட்ட மிக தொன்மையான கீழடி அகலாராய்வுகள் தான் இன்றைக்கு தமிழின் தொன்மையை உலக அரங்கில் தூக்கி காட்டுகிறதெனில், ஆம், தமிழ் மொழி செம்மொழியே, அதில் எந்த விதமான மாறுபாடும் கிடையாது. ஏறு தழுவுதல், வீர விளையாட்டு போன்ற பல்வேறு விளையாட்டுகளுக்கு முதற்கட்டமாய் இருந்ததும் இந்த தமிழ் மொழியே என்பதில் எள்ளளவும் எனக்கு ஐயமில்லை. இன்றைக்கு இருக்கும் சூழலில் கூட தமிழ் மொழி செம்மொழி என்பதை என்னால் நிரூபிக்க முடியும். எப்படி தெரியுமா? இன்றைக்கு இந்த அரங்கத்தில் தமிழா தமிழ் பேசு சொல் தமிழா சொல் என்ற இந்த அரங்கத்தில் கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டார்கள் என்றால் காலம் காலமாக தமிழ் மாறி மருவி வளர்ந்து கொண்டிருக்கிறதே தவிர தமிழிற்கு ஒருபோதும் அழிவில்லை என்பதற்கு நாங்களெல்லாம் சாட்சியம் என்றே நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். சங்கம் தொட்ட காலம் வரை இன்றளவும் தமிழானது தன்னுடைய காலத்திற்கேற்றாற்போல் மாறிதான் வளர்ந்து கொண்டிருக்கிறதே தவிர இன்றளவும் எவரொருவராலும் தமிழ் இல்லை, தமிழ் சாவதில்லை என்ற ஒரு வார்த்தை இன்று புலப்படவில்லை என்றால் அதுவே தமிழ், அதுவே அறம். இன்றைக்கு இருக்கும் மற்ற மொழிகளை எல்லாம் எடுத்து பாருங்களேன். வாழ்வுக்கு மிக முக்கியமான 3 விஷயங்கள் தான் இருக்கிறது. அறம், பொருள், இன்பம். ஆம், அவை மூன்றையும் என் பாட்டன் திருவள்ளுவன் 1330 குறளிலே இந்த உலகத்திற்கு எடுத்து கூறினார் என்றால் அதுதான் தமிழ் செம்மொழி என்பதற்கான மிகச்சிறந்த அடையாளம். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற இரு வரிகளில் மட்டுமே தமிழியல் வாழ்வியற்கான ஒரு பெரிய சான்றினை இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொல்லி இருக்கிறது என்றால், ஆம், தமிழ் மொழி செம்மொழியே என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. மேற்படி இன்று நான் இப்படி பேசிக் கொண்டிருப்பதையெல்லாம் சற்றும் சலிக்காமல் நீங்கள் எல்லாம் கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால், ஆம், தமிழ் மொழி செம்மொழியே, அதற்கு எந்த விதமான ஐயப்பாடுகளும் கிடையாது. இறுதியாக இதை மட்டும் இந்த அவையில் முன்னிறுத்தி விடைபெற ஆசைப்படுகிறேன்.
மயிலுக்கு குளிரும் என தன்னுடைய போர்வையை எடுத்து கொடுத்தவன் பேகன். வரமளிக்கும் நெல்லிக்கனியை கூட ஔவையாருக்கு சற்றும் யோசிக்காமல் எடுத்து கொடுத்தவன் அதியமான். இவ்வாறாக பற்பல செயல்களை ஏன் முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி என்று கடையேழு வள்ளல்களின் பெருமையை எல்லாம் என்ன எப்படி எடுத்துரைக்கும்? ஒரு மனிதன் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதனை பிற மொழிகள் கற்றுக் கொடுக்கிறதெனில், ஒரு மனிதன் எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்பதற்கான வாழ்வியல் நெறியினை என் மொழி சொல்லிக் கொடுத்ததென்றால் ஆம், தமிழ் மொழி செம்மொழியே என்று கூறி பிறந்து சிறந்த மொழிகளுக்கு மத்தியில் சிறந்தே பிறந்த எம் தாய்மொழியாம் தமிழ் மொழிக்கு தலைவணங்கி விடைபெறுகிறேன். அவைக்கு நன்றி, அன்பு வணக்கம்.